இந்த கூலியை கதை நல்லா இருந்தால் படம் நல்லா இருந்தால் மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க. இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் இல்லை. லோகேஷ் கனகராஜுடைய ப்ரோமோவுக்கும் அவர் படத்துக்கும் எந்த காலத்துலேயும் சம்மந்தம் இருந்ததில்லை. இது என்ன படத்துடைய தழுவல் அப்படின்னா, இந்த பெரு அதான் ரஜினி படமாக இருந்தால் கூட அதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது இருக்குல்ல. ஆற்றுல கொட்டினாலும் அளந்து தானே கொட்டணும். இப்போ விடாமுயற்சி தள்ளி போகிறதுல நிதி நெருக்கடி ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. இப்போ நாம் கேள்விப்படுறது என்னென்னா, வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு தான் அவங்க விடாமுயற்சிக்கே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ good bad ugly sir.
அதுதான் இப்போ போது விஜய்க்கு ஏற்பட்டது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு தான். விஜயும் ஸோ அந்த அளவுக்கு வந்து படப்பிடிப்பில் அடிபட்டு புல்லட்லாம் வச்சு இந்த அனிருத் யுவன் கம்பேரிசனுங்கிறது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா விஜய் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ இவ்வளவு காலம் கழித்து உங்கள் கையில் கிடச்சிருக்கு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் valaipechu anthanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி டைட்டில் டீசர் வெளியாக இருக்கு. ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் டீசர் பேட்டைக்கு அப்புறம் இப்போ மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக எம்ஜிஆர் வந்து ரிக்ஷாக்காரன்லாம் டைட்டில் வைப்பார். அது வந்து அந்த ஏழைகளோட கனெக்ட் ஆகிறதுக்காக பண்ணுவார். ஏழைகள்னு சொல்வதை விட சி சென்டர் சினிமாவில் வந்து அதுதான் வந்து இது ரொம்ப அடித்தட்டு மக்களோட போய் சேர்றது. அதற்கான தலைப்பு தான் ரிக்ஷாக்காரன், படகோட்டி அந்த மாதிரிலாம் வைப்பார். அப்புறம் ரஜினி வந்து உழைப்பாளின்லாம் நடித்தார். பட் இந்த கூலிங்கிறது வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இருப்பாங்க, அப்புறம் வந்து ஹார்பரில் இருப்பாங்க போல இருக்கும். நமக்கு அந்த பக்கம் போனதில்லை. இப்போ அந்த இதுவே ஆல்மோஸ்ட்டு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற கூலிகள்ங்கிறது பெரும்பாலும் அந்த வேலை வந்து இல்லாமல் போயிடுச்சு. எப்போது சூட்கேஸில் சக்கரம் வச்சானா அன்றைக்கே அவங்க லைஃப் முடிஞ்சு போச்சு. ஸோ அது மாதிரி வந்து இருக்குது. பட் இந்த சூழ்நிலையில் அப்படியே வந்து இந்த சி சென்டரையும் கவர்வது மாதிரியான ஒரு தலைப்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுதான் காரணமாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து ரஜினியை பார்த்துட்டு அவர் சினிமாவில் கூலியாக நடிக்கிறாருங்கிறதுக்காக ஐயோ தலைவர் நமக்காக பேசுகிறாரு அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் மக்கள் இல்லை. மக்கள்லாம் ரொம்ப அறிவாளியாக மாறிட்டாங்க. இன்றைக்கே எம்ஜிஆர் இருந்தால் கூட அதெல்லாம் ரொம்ப ஃபேக்குங்கிற முடிவுக்கு அவங்க வந்திருப்பாங்க. ஸோ அதனால் காலகட்டம்ங்கிறது வேறு. அன்னைக்கு நீங்கள் ரிக்ஷாக்காரன் தலைப்பு வைக்கிறதுக்கும் இன்றைக்கி ரிக்ஷாக்காரன் ஒரு தலைப்பு வச்சு நீங்கள் நடிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அதனால் இந்த கூலியை கதை நல்லா இருந்தால் படம் நல்லா இருந்தால் மக்கள் ஏற்றுக்க போகிறாங்க. இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அவ்வளோதான்.
Okay sir. Lokesh Kanagaraj அவர்களை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் அந்த மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது தங்க கடத்தல் அந்த மாதிரி தான் இருக்கு. இதுல வாட்சும் சம்மந்தப்பட்டிருக்கு. போதை கடத்தலை விட்டு தங்க கடத்தலுக்கு வந்துட்டாரா லோகேஷ் கனகராஜ்?
இல்லை, லோகேஷ் கனகராஜுடைய ப்ரோமோவுக்கும் அவர் படத்துக்கும் எந்த காலத்துலேயும் சம்மந்தம் இருந்ததில்லை.
கரெக்ட்.
அப்போ விக்ரம் நம்ம பார்த்தோம், அதுக்கப்புறம் லியோவும் பார்த்தோம். ரெண்டுமே அந்த ப்ரோமோவோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அப்போ இதுவும் கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். நம்ம தான் உட்காந்து அதை டீகோடிங் பண்ணிக்கிட்டு இது இங்கே ஒரு அம்புக்குறி இருக்குது, இது அங்கே ஒரு கடிகார முள் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க பல பேர். நான் பேசலை, பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட்டு படமாக வரும்போது இதுக்கும் அதுக்கும் துளி கூட சம்பந்தம் இருக்க போவதில்லை. பட்டு இந்த கோல்டு சம்மந்தப்பட்டதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தங்க கடத்தல், அது எப்படி இவர் உள்ளே பூந்து அந்த தங்கத்தை மீட்டு அரசாங்கத்திட்ட கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வரும் போல இருக்குது. பட் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது என்ன படத்துடைய தழுவல் அப்படின்னா, இந்த பெர்ஜுன்னு ஒரு படம், அது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த படம்னு சொல்கிறாங்க. அதனுடைய தழுவல் தான் இது அப்படின்னு ஒரு ஆரம்ப கட்ட தகவல்கள்லாம் வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்தை பார்த்தவர்கள் ஒரு க ஒரு கதையை வந்து உருவாக்கி சொன்னால் நல்லாயிருக்கும்.
Okay sir. தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்ல சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ சத்யராஜ் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் ஒரு சின்ன முரண் ஆரம்பத்துல இருந்தே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் சத்யராஜ் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்போவுமே சத்யராஜ் வந்து ரஜினியோடு சேர்ந்து நடிக்கிறத வந்து விரும்ப மாட்டார். ஆரம்பத்தில் நடித்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு காலகட்டத்தில் கருத்தியல் ரீதியாக ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ரஜினியினுடைய கருத்துக்கு நேர் எதிர்முகாமில் நிற்கிறவர் தான் சத்யராஜ். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ரஜினி போட்டு வெளுத்துட்டே இருப்பார். ரஜினி பதிலே சொல்ல மாட்டார். ஸோ அப்படி போயிட்டே இருந்துச்சு. அது படங்களில் எதிரொலிச்சுது. இப்போ சிவாஜி படத்தில் வந்து வில்லனாக நடிக்கணும்னு சத்யராஜ் போய் கேட்கும்பொழுது நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து நடிக்கலாங்கிற மூடுக்கு வந்திருக்கார். இப்போ இந்த நிறுவனத்துலேருந்து ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி இந்த படத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது டைரக்டரை வந்து கதை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் டைரக்டர் போய் கதை சொல்லலை. பட் அவர் கதை சொல்ல சொல்லுங்கள் முடிவெடுக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ இவர் போய் கதையை சொல்லி அதில் சத்யராஜுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு அவர் உணர்ந்து சம்பள விஷயங்கள்லாம் அவருக்கு க பக்குவமாக வந்துருச்சுன்னா நிச்சயமாக நடிப்பார்.
வேட்டையன் பட இயக்குனர் ஞானவேல் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் கால் சீட் தொடர்பான சில பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் மாதத்தோட இவரோட ரஜினி அவர்களோட கால் ஷீட் முடிஞ்சிருச்சு, ஆனால் அவர் மே வரையும் கேட்குறாரு எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படின்ற ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான் அது. ஆக்சுவலாக ரஜினி வந்து அடுத்தடுத்து படங்களை ஒப்புக்கொண்டு கரெக்டாக அந்த டேட்டை கொடுத்துருவார் அவர். இப்போ எந்த டேட்டை கொடுக்குறாரோ அதை ஹானர் பண்ணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பார் அவர். அதே மாதிரி படப்பிடிப்புன்னா காலையில் டைரக்டர் சொல்கிற நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வித்து மேக்கப்போடு வருவதை இன்றைக்கி அவர் வழக்கமாக வச்சுருக்கார். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து அடுத்த படத்துக்கு ஒரு டேட்டு சொல்லியிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு. இப்போ வேட்டையன் தாமதமாகும்போது அவருக்கு வந்து டென்ஷன் ஆகிறார். அதில் தப்பு இல்லையே. ஏன்னா நீங்கள் ஒரு டேட்டு கேட்குறீங்க, அது வரைக்கும் அவர் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமும் அதை நீங்கள் நீட்டிக்கும் பொழுது அதில் அவருக்கு சங்கடம் வருது, நம்ம இந்த படத்துக்கு போக முடியலையே அப்படின்னு. அதனால் அவர் வந்து கூப்பிட்டு லோக இவரை ஞானவேலை கூப்பிட்டு, இல்லை சார் நான் கொடுத்த டேட்டோட முடிங்க, மேற்கொண்டு வேணா சில நாட்கள் தரேன், அதுக்கு மேலே முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். தயாரிப்பு நிறுவனமும் ஒரு மாதிரி ஒரு மணி கிரைசஸில் இருக்கும் பொழுது அவங்கள வந்து இந்த படப்பிடிப்பு நீடிப்பதை அவங்க விரும்பலை. இவர் கிட்டத்தட்ட இன்னொரு நாற்பது நாள் ஷூட்டிங் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோ நாள்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் சீக்கிரம் முடிங்கங்கிற மாதிரி ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து அவர் நினச்ச மாதிரி ரொம்ப நீட்டிச்சு போகாது. ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து முடியாதுன்னு சொல்லும் பொழுது ஏதோ அவசர அவசரமாக பண்ணி தானே ஆகணும். ஸோ அது மாதிரி ஒரு இதில் இருக்குது.
Okay sir. இப்போ இவங்க ஹீரோ அவர்கள் கேட்குற கால் ஷீட்டை கொடுக்கலன்னா இப்போ இயக்குனர் அவர்களுக்கு அந்த அவுட்புட் கொடுக்கும்போது பிரச்சனை வந்துடாதா சார்?
இல்லை, எப்போவுமே அந்த சங்கடம் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் இங்கே வந்து எல்லாமே இப்போ பட்ஜெட்டை நோக்கி போகுது இல்லையா? இப்போ என்ன தான் ரஜினி படமாக இருந்தால் கூட அதுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது இருக்குல்ல. ஆற்றுல கொட்டினாலும் அளந்து தானே கொட்டணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அடுத்தடுத்து பணத்தை உள்ளே போட்டுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல அவங்க. அதுக்காக அவங்க ஒரு நெருக்கடி, சீக்கிரம் முடிங்கன்னு சொல்கிறாங்க. பட் இயக்குநர்கள் எப்போவுமே திருப்தி அடையவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இன்னும் தோணிக்கிட்டே இருக்கும், ஃபைன் டியூன் பண்ணணும், அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் அனுமதிச்சிங்கன்னா அது எங்கேயோ போயிட்டே இருக்கும். அதனால் அது ஒரு பக்கம் தயாரிப்பு நிறுவனம் செய்கிறதும் சரிதான், இயக்குநர்கள் வந்து ஒரு முன் தயாரிப்போடு இருக்கணும் எப்போவுமே.
இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன்ல அடுத்தடுத்து இரண்டு படங்கள், விடாமுயற்சியாக இருக்கட்டும், இப்போ வேட்டையனாக இருக்கட்டும், இது ரெண்டுமே ஹீரோவோட கால் ஷீட் பத்தல, இயக்குனரோட பிரச்சனை அப்படின்றது மட்டும் தான் காரணமா, இல்லை தயாரிப்பு நிறுவனத்தினால நிதி நெருக்கடி மிகப்பெரிய காரணமா சார்?
நிதி நெருக்கடி ஒரு காரணம் தான். இப்போ விடாமுயற்சி தள்ளி போகிறதுல நிதி நெருக்கடி ஒரு முக்கியமான பங்காக இருக்குது. இல்லைன்னா வந்து அஜித் அவர் கொடுத்த டேட்டுக்கெல்லாம் இந்நேரம் படம் முடிஞ்சிருக்கும். அது வந்து அப்படியே காலதாமதமாகிட்டு இருக்குது. ஒரு தடவை ஒரு இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனைன்னா மகிழ் திருமேனியுடைய வேகம், அவரும் ரொம்ப ஸ்லோவாக அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கார். ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரு நெருக்கடிக்கு ஆளாகியிருக்காங்க. இப்போ இந்த இருபத்தேழாந்தேதி ஷூட்டிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இருபத்தேழும் இல்லைங்கிற மாதிரி தான் சூழ்நிலைகள் போயிட்டுருக்கு. ஏன்னா இருபத்தேழு அவங்க போகணும்னா இந்நேரம் அவங்க எல்லாமே ரெடியாக இருக்கணும் டிக்கெட்லேருந்து அஜர்பைஜான் போகணும்னா. பட் அந்த யூனிட்டை சேர்ந்த யாருக்குமே வந்து நீங்கள் ரெடியாக இருங்கன்னு இவங்க சொல்லவே இல்லை. இப்போ நாம் கேள்விப்படுறது என்னென்னா, வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு தான் அவங்க விடாமுயற்சிக்கே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ good bad ugly sir?
அதுதான் இப்போ ஒரு வேளை வந்து இவங்க இன்னும் டிலே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அஜித் இந்த படத்தை போட்டுட்டு குட் பேட் அக்லிக்கு போயிடுவார்.
Okay
ஏன்னா அவர் வேணுங்கிற அளவுக்கு இந்த படத்துக்கு டைம் கொடுத்துட்டார் அவர். பட் அவங்க யூஸ் பண்ணலன்னா அதுக்கு அவர் என்ன பண்ணுவார்?
ஓகே சார். விஜய் அவர்கள் ஓட்டு போட வந்தது மிகப்பெரிய சென்சேஷனல் நியூஸ் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் அவர் வந்து அந்த டைம்ல வந்தது ஒரு விளம்பரத்துக்காக. இப்போ அஜித் அவர்கள் காலைல ஆறே முக்காலுக்கே போயிட்டாரு. விஜய் அவர்கள் லேட்டா வந்ததை விளம்பரத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விமர்சனம் வைக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விளம்பரம் இல்லை. அவர் சென்னையில் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங் போய் போட்டிருப்பார். அவர் வந்து ரஷ்யாவிலேருந்து சென்னைக்கு வர்றதுக்கே தாமதமாயிடுச்சு. அவர் நள்ளிரவு தான் சென்னையே திரும்பினார். அது காரணம் தெரியும் உங்களுக்கு, துபாயில் பெரிய மழை வந்து ரன்வே எல்லாம் ஒரு நீச்சல் குளமாக மாறி போச்சு.
வெள்ளம்.
இப்போ அங்கே வந்து அங்கேருந்து இங்கே வர முடியாது, கரெக்டாக ரூட்டு அதுதான். அப்போ அவர் வேறு எங்கே எங்கேயோ போயிட்டு தான் வராரு. வந்து அப்படி தான் சென்னை வந்து சேர்றாரு. ஒரு எப்போவுமே ஃப்ளைட் ட்ராவல் ஒரு இருபது மணி நேரம் இருபத்தெட்டு மணி நேரம்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு உடல் சோர்வு வரும். ஸோ அதில் போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவர் மறுபடியும் கிளம்புறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு ஒரு மனிதர் ஓட்டு போட வர்றாரு, அவ்வளோதானே. நீங்கள் ஏன் மீடியாக்கள் அவ்வளோ பேர் நின்று அதை ஒரு பெரிய கலவரமாக மாற்றுறீங்கிறது தான் நம்ம கேள்வி. இப்போ ரெண்டு சைடும் வந்து ஒரு நூறு நூறு கேமராவை போட்டுட்டு நீங்கள் ஒழுங்காக நின்று இருந்தாலே அவர் வர்றதை அழகாக எடுத்துருக்கலாமே. உங்களுக்கு முழுசாக தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எடுத்துருக்கலாம்ல. எல்லாரும் அடிச்சுக்கிட்டு ஒரே நேரத்தில் போய் நின்று வாக்குச்சாவடிக்கு போகணுன்னாலே நூறு அடிக்கு முன்னாடி வந்து தடுப்பு போட்டிருப்பாங்க, யாரும் போக முடியாது. அந்த வாக்காளர் மட்டும்தான் போய் ஓட்டு போட முடியுங்கிறது சட்டம். ஆனால் மொத்த பேரும் திரண்டு போனீங்கன்னா அங்கே ஓட்டு போட வந்தவங்க கதி, ஏற்கனவே நூறு பேர் உள்ளே நிற்கிறாங்கல்ல, அவங்க ஓட்டு போட முடியுமா? ஸோ இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீடியாக்கள் தான். மீடியாக்களை நான் நான் கூட தனியாக ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன். இதே ஜல்லிக்கட்டு நடக்குது, நான் காளமாட்டை க்ளோஸ்அப்பில் எடுக்கிறேன்னு யாராவது இறங்கி நிற்கிறீங்களா?
ப்ரொடெஸ்ட் நடக்குது.
கிரவுண்டுக்குள்ளே நிற்கிறது இல்லைல்ல. அப்போ நம்மளை குத்தி கொன்னுடும்னு தெரியுது இல்லை. அப்போ நீங்கள் வெளியில் நின்று ஒழுங்காக ஒரு இடத்துல கேமராவை போட்டு தானே அதெல்லாம் எடுக்கிறீங்க. ஸோ அந்த ஒழுங்கு ஏன் இங்கே வரமாட்டேங்குது? ஒரு நடிகன்னா அப்படியே மேலே ஏறிக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கணுமா? அப்படி தான் இருக்குது. அது பார்க்கும்போதே இப்போ நம்ம ஊரில் பரவாயில்ல, இந்த மாதிரி அவலத்தெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? ஊடகங்களே இப்படி இருக்குன்னு நினைக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான பார்வை என்னவாக இருக்கும் அது தெரிய மாட்டேங்குது. இது இந்த கூட்டத்தையும் இந்த ஆரவாரத்தையும் பார்த்துட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வராருன்னு வைங்களேன், அது ரஜினி கதையாக தான் மாறும்.
அதான் என்னுடைய அடுத்த கேள்வி. இப்போ இவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டார் விஜய் அவர்கள். அவர் நினைச்சு பார்க்காத அளவுக்கு கூட்டமும் மீடியாக்களோட பார்வையும் அவர் பக்கம் இருக்கு. ஸோ இது வந்து ஓட்டா மாறுமா, இது அரசியல் பலமா சேருமா சார் விஜய் அவர்கள்?
இல்லை, அவருக்கு ஒரு பெரிய அரசியல் பலம் இருக்குங்க. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த ஆப்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னமும் வந்து இவர் இறங்கி வேலை பார்த்தாருன்னு வைங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சுற்றுப்பயணம்னு இவர் போனார்னா கலகலத்துரும். அது வேற. ஒரு நடிகனை பார்ப்பதற்காக கொடுக்குற கூட்டம்ங்கிறத தாண்டி அவருக்காக பேசுகிற கூட்டம் இன்றைக்கி வந்துருச்சு. நீங்கள் எல்லா இடத்துலையுமே சரி, சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு பெரிய அதிருப்தி இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் மேலே இருக்குது. அதனால தான் ஓட் போலிங்க குறைஞ்சி போச்சுங்க. மக்களுக்கு வந்து அரசியல்வாதிகள் மீது இருக்கிற நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் தகர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த சூழலில் புதுசாக ஒருத்தர் வேணும்னு மக்கள் நினைக்கிற நேரத்தில் விஜய் வராரு. அதனால் இது வெறும் சினிமா கவர்ச்சியாக மட்டுமே நம்ம எடுத்துக்க முடியாது. இது அரசியல் சக்தியாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் இப்படி ஒரு போலியான கூட்டத்தை கூட்டி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கணுங்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. எல்லாமே தானாக அமைஞ்சது தான். இது ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது வந்து அவரின் அடுத்தடுத்த செயல்பாடுகளை வச்சு இருக்குது. இப்போ இப்போ வந்துட்டாங்க எல்லாருமே வந்து உங்களை பிடிச்சிருக்கு, ஒரு மாற்று சக்தி வேணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இன்றைக்கி இருக்காங்க. இவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் மீது நம்பிக்கை வர்ற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறது தான் அடுத்த கேள்வி. அந்த நம்பிக்கையை அவர் கொடுத்துட்டாருன்னா நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றத்துக்கு இங்கே வழி இருக்குது.
இதே இன்சிடென்ட்ல ஓட்டு போட வந்தப்ப அவர் கையில ஒரு பிளாஸ்டிக் ஒட்டியிருந்தார். ஸோ அதையே ஒரு மிகப்பெரிய ஐயோ விஜய் அவர்களுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்றத நிறைய சேனல்களை போட்டிருந்தாங்க. ஸோ என்ன ஆச்சு சார்? அவர் படப்பிடிப்புல என்ன மாதிரியான விபத்து?
இப்போ இந்த டாக்கி போர்ஷன்லாம் படத்தில் முடிச்சிட்டாங்க. இப்போ வெளிநாடுகளில் எடுக்கிற எல்லா காட்சிகளுமே ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஹீரோவுக்கு அடிபடுறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமானது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தவங்கெல்லாம் உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய்க்கு ஏற்பட்டது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு தான். விஜயும் அஜித்தையும் கம்பேர் பண்ணும்போது படப்பிடிப்பில் அவர் உளுந்து வாங்கினது நிறையா. கமலஹாசன் உடம்பு முழுக்க பிளேட்டு தான் இருக்கும். அவர் ஒரு தடவை அடிபட்டு படுத்திருக்கும்போது அவர் தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பார்க்க போயிருந்தார். அப்போ அவர் கமல் சொன்னார், என்ன எல்லாருமே உலகநாயகன் உலகநாயகங்கிறாங்க, உள்ளபடியே நான் உலோக நாயகன், அவ்வளோ உலோகம் இருக்குது உடம்பு முழுக்க அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு வந்து படப்பிடிப்பில் அடிபட்டு பிளேட்லாம் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப சகஜமாக இருக்குது. விஜய்க்கு அடிபட்டது ரொம்ப சாதாரண அடி தான். அதை அவ்வளோ பெருசாக பூதாகரமாக்கி அதை குளோசப்பில் எடுத்து இங்கே பாருங்க அப்படின்லாம் போடுற அளவுக்குலாம் அது ஒரு பெரிய அடியெல்லாம் இல்லை.
ஆ ஓகே சார். இப்போ கோட் படத்தினுடைய விசில் பாடல் விசில் போடு பாடல் ரிலீஸ் ஆச்சு. ஒரு பக்கம் பயங்கர ஹிட்டு, இன்னொரு பக்கம் என்னன்னா யுவன் சங்கர் ராஜாவை பயங்கர ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கிட்டாங்க. கம்பேர் பண்ணுறாங்க, அனிருத்தோடைய கம்பேர் பண்ணி யுவன் சங்கர் ராஜாவை பயங்கர ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம்ல இருந்து அவர் வேற ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால வெளில போயிட்டாலுமே இந்த ஒரு ட்ரோலுமே ரொம்ப தரைமட்டமாக இறங்கி ட்ரோல் பண்ணுறதுமே ஒரு காரணம்னு சொல்றாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, தரைமட்டமாக இறங்கி ட்ரோல் பண்ணுறதுங்கிறது இங்கே ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துருச்சு. யாரா யார் சிக்கினாலும் விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அநாகரிகமாகவும் அருவருப்பாகவும் இங்கே விமர்சனம் பண்ணுறது வந்துருச்சு. அது விஐபிகளுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக நடந்துருது. அது காரணம் என்னென்னா, முன்னெல்லாம் இவங்க வந்து நேரடியாக ரசிகர்களோட தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க. அவன் என்ன நினைக்கிறாங்கிறதே இவங்களுக்கு தெரியாது. இவங்க வந்து ஒரு செய்தியை பத்திரிகையில் கொடுத்து அது மறுநாள் வரும். அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே உட்காந்து டீ கடையில் பேசுவாங்க, அவ்வளோதான். என்ன ஃபீட்பேக்குங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நேரடியாகவே நீங்கள் ரசிகர்களோட பேசுகிற இடத்துக்கு வந்துட்டீங்க. Twitter இல், அப்புறம் இன்ஸ்டாவில் இப்படி வந்துட்டீங்க. அப்போ நீங்கள் அவனோடு டிஸ்கஷன் வைக்கும் பொழுது அவன் எப்படி உங்களை பாராட்டுறானோ அதே மாதிரி அவனுக்கு பிடிக்காது நீங்கள் ஒன்று செய்யும்பொழுது கும்பல் கும்பலாக வந்து திட்டுறான். இப்போ இதை தாங்கிக்கிற மனசு வந்து இருக்கணும். இல்லைன்னா பல பேர் வந்து தற்கொலைக்கு கூட போகிற அளவுக்கு திட்டுவாங்க. இல்லைன்னா படிக்கக்கூடாது. அதை நீ திட்டுறியா திட்டிட்டு போ, நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டீங்கன்னா நீங்கள் பாட்டை உங்கள் வேலையை பார்த்துடலாம். இப்போ யுவன் வந்து டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லிட்டார். ஒருவேளை டெக்னிக்ஸ் டெக்னிக்கல் இஷ்யூ இல்லாமல் வெளியில் போய் போ போயிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவர் இப்போ வேணா சொல்லியிருக்கலாம். பட் அந்த மன உளைச்சலை தாங்க முடியாமல் அடைச்சை ஓடுறா வெளியிலன்னு கூட ஓடி இருக்கலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அனிருத் யுவன் கம்பேரிசனுங்கிறது தவிர்க்கவே முடியாது. ஏன்னா விஜய் மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ இவ்வளவு காலம் கழித்து உங்கள் கையில் கிடச்சிருக்கிறார். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அனிருத்து தான் இசையமைக்கணும், யுவனை போட்டுறாதீங்க, வெங்கட் பிரபு வந்து டைரக்ஷன்னா யுவன் வந்துடுவார், அனிருத்து தான் சரியாக இருக்கும்லாம் பல பேர் இந்த படம் அறிவிப்பு வந்தப்பயே முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையெல்லாம் மீறி தான் யுவன் உள்ளே வர்றாரு. அப்போ இந்த பொறுப்பு அவருக்கு இருக்கணும். இன்றைக்கி இந்த டூ கே கிட்ஸு எதை ரசிக்கிறான் அதை நம்ம கொடுத்துடணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்கே வந்திருக்காது. நீங்கள் ரெண்டு ஆட்டோமேட்டிக்காக கம்பேர் பண்ணுறாங்கல்ல அதை. இப்போ இந்த ரஜினியனுடைய படத்தோட அறிவிப்பு வந்து கூலி, அந்த பிஜிஎம்மையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க.
கூலி
இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு. அது தவிர்க்க முடியாது தானே.
ரீ ரிலீஸ் வந்தா கொண்டு வந்தாலும் கொண்டு வந்தாங்க. எல்லா படமுமே ரீ ரிலீஸ். இப்போ கில்லியோட ரீ ரிலீஸ் பயங்கர பேசுபொருளாக இருக்குது. ஒரு புது படத்தோட ரிலீஸ்க்கு எப்படி மக்கள் கொண்டாடுவாங்களோ அதுக்கு தக்கன இப்போ தொடர்ந்து கண்டினியூஸாக நாலு நாள் ஹவுஸ்ஃபுல்லு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாங்க, இப்போ விஜய்ன்னு பேர் எழுதி பேப்பர் எழுதி கீழே போட்டாலே அது பறந்து போய் கூரையில் உட்காந்துக்கும் போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு நேரம் அப்படி ஒரு நேரமாக இருக்குது. அதில் தான் இந்த படமெல்லாம் பிச்சுட்டு ஓடுது. இன்னொன்று கில்லி வந்து சுவாரஸ்யமான படம். நீங்கள் அதை கும்பல் கும்பலாக போகிறதுல வந்து ஒரு பெரிய வியப்பெல்லாம் இல்லை. இன்னொன்று விஜயை ரசிக்கிற இந்த அடுத்த தலைமுறை வந்து அவருடைய பழைய படங்களை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. யூடியூப்பில் இருந்தால் கூட அது அந்த பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குற அழகும் ஆர்வமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. ஏஎம் ரத்னத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமைஞ்சு போச்சு. ஏற்கனவே கொஞ்சம் பொருளாதார கஷ்டத்தில் இருந்தார் அவர். அவருக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அது அடிச்சிருக்கு. அவர் விஜய் போய் மீட் பண்ணியிருக்கிறார்.
ம் நேற்று
மீட் பண்ணி டேட்டு கேட்டிருப்பாரா என்னன்னு தெரியாது. ஏன்னா எப்படியும் விஜய் அரசியலுக்கு போயிட்டாருன்னா அப்படியே அரசியல்லே இருந்துருவாரா? அங்கே வந்து அவருக்கு என்னென்ன முடிவுகள் ஏற்படும்? ஒருவேளை அங்கே அவர் நினச்சது நடக்கலைன்னா திரும்ப சினிமாவுக்கு தானே வந்தாகணும். ஸோ அப்பயாவது எனக்கு ஒரு டேட்டு கொடுங்கன்னு போய் இப்பயே கர்ச்சிப்பு போட்டாரான்லாம் தெரியாது. அவர்கிட்ட பேசினா தான் தெரியும். பட் ஒரு உற்சாகமான சந்திப்பாக அது அமைஞ்சிருக்கு.
இப்போ கில்லி ரீ ரிலீஸு நல்லா கொண்டாடப்படுது. ஆனால் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய டைரக்டர் தரணி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. பொருளாதாரத்துலையும் சரி, பட வாய்ப்புகளும் பெருசாக இல்லை. ஸோ இந்த மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணுற படங்கள்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை டைரக்டருக்கு கொடுக்கலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, கொடுக்கணுங்கிறது சட்டம் கிடையாது, ஆனால் கொடுக்கலாங்கிறது தான் சரி. இப்போ தானு எல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாரு, ஹீரோவுக்கு சம்பளம் ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த படம் தாறுமாறாக ஓடி இவர் நினச்சதை விட பெரிய லாபம் வந்ததுன்னு வைங்களேன், அதில் ஒரு தொகையை கொண்டு போய் கொடுப்பாரு அந்த ஹீரோவுக்கு. இவ்வளோ எனக்கு எக்ஸஸாக வந்துடுச்சு, நீங்கள் கொஞ்சம் நிறையா வச்சுக்கிங்கன்னு கொடுப்பாரு. இப்போ இந்த உரிமை இருக்கும் பொழுது நாளைக்கு அவர் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு கீழே இறங்குறாரு, அந்த ஹீரோவை பார்த்து எனக்கு ஒரு டேட்டு கொடுங்கன்னு கேட்டால் அவரும் கொடுக்கலாமான்னு நினைப்பார். ஸோ அது வந்து சினிமாவில் ரொம்ப யதார்த்தமாக நடக்கும். பட் ஏஎம் ரத்னம் அப்படி ஏற்கனவே கொடுத்தாரா அப்படின்னு தெரியல. அதனால் அவருக்கு திரும்ப ஒரு டேட்டு கொடுப்பாரான்னு தெரியல. அது ஒரு பக்கம் வச்சுருங்க. தரணியை பொறுத்தளவுக்கு நீங்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னவா நடந்துக்கிறீங்க, அதிக செலவு வைக்காமல் இருக்கீங்களா? டைரக்டர் அன்னைக்கு வந்து தரணி இருந்த உயரங்கிறது வேறு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தில்லு தூளு ரெண்டு படம் பெரிய ஹிட்டு. அப்படியே இன்றைக்கி லோகேஷ் கனகராஜ் மாதிரி அன்றைக்கி அவர் இருக்கார். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் வந்து நினைக்கிறது தான் சொல்கிறது தான். இது வேணும் அது வேணும்னா அது வேணும் தான். ஸோ தயாரிப்பாளர் பணம் வச்சுருக்காரா, கஷ்டப்படுறாரா, அவரால் முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவர் நினைக்காம ஒரு ஆட்டம் ஆடினார்ல, அது இன்றைக்கி வந்து ஒரு பிர நிச்சயமாக பிரதிபலிக்கும். இப்போ திரும்ப வந்து தரணிக்கு ஒரு படம் கொடுக்கணும்னு நினச்சா கூட அன்னைக்கு இவ்வளோ குடைச்சல் கொடுத்தாரு, இவர் மறுபடியும் அதே மாதிரி பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தோணும். அப்புறம் கையில் நிறையா பணம் வந்தால் கூட இதுலேருந்து கொஞ்சம் கொடுக்கணுமான்னு தோண வைக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது. நீங்கள் என் என்னவா நடந்துக்கிறீங்கிறது தான் எதிர்காலமும் உங்களை வந்து கை கொடுக்குறதா வேணாமாங்கிற இடத்துக்கு வச்சுருக்கோம்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.